வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரே மாதத்தில் மூன்று கிரக பெயர்ச்சி, மூன்று விஷயம் உங்களுக்கு மாறப்போகிறது, ஏறப்போகிறது. ஸோ அந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான, தேவையான, அவசியமான பதிவாக இது இருக்க போது. பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் மேசராசியினர் பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேசராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி நினச்சி நிறைய பேத்துக்கு பயம் இருந்திருக்கும். காரணம்னா ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். மார்ச் இருபத்தொம்போதில் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு சனிவான் மாறி இருந்தார். விரைய சனியாக உங்களுக்கு சனிவான் தொடர்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய மேச ராசிக்கு சனி வரும் பொழுது அங்கே நீசம் அடைந்து விடுவார். அதனால் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய ஆபத்து கிடையாது. இதில் தெளிவாக இருந்துங்க. இரண்டாவது, இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மே மாதம், அந்த மே மாதம் மட்டுமே மூன்று கிரக பயிற்சி நடக்க போகுது. ராகு, கேது, குரு. இதில் மிக முக்கியமாக நாங்கள் சொல்லக்கூடியது குருவானுடைய பெயர்ச்சி. உங்களுடைய மேசராசிக்கு ரெண்டில், அதாவது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் பயிற்சி அடைஞ்சு பதினஞ்சாம் தேதி பயிற்சி அடைகிறாரு, மிதுன ராசிக்கு போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ மிதுன ராசி மூன்றாம் வீடாக உங்களுக்கு அமையுது. மூன்றாம் வீடுங்கிறது வெற்றி ஸ்தானம். அப்போது மேசராசியில் பிறந்த நீங்கள் வேலை விஷயத்தில் வெற்றி, தொழில் விஷயத்தில் வெற்றி, குறிப்பிட்டு படிப்பு விஷயத்தில் வெற்றி, அரசாங்க தேர்வு எழுதுறீங்களா அதில் வெற்றி, அரசாங்க வேலை நிச்சயம் கிடைக்கும், சகோதர சகோதரிகள் விஷயத்தில் வெற்றி. சரிங்களா? அதே ஒரு ஒரு தீர்ப்பை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த தீர்ப்பில் கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு வெற்றி. இப்படி வெற்றிகள் குவியும் இந்த மே மாதத்தை தொட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ வெற்றி என்பது உறுதி. இரண்டாவது ராகு பெயர்ச்சி. உங்களுடைய மேச ராசிக்கு பன்னிரெண்டில் மீனத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் அதே மே மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு எங்கே போகிறாருன்னு கேட்டிங்கன்னா கும்பத்துக்கு போகிறார். கும்பம் என்பது உங்களுடைய மேசத்திற்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் போய் அமர்ந்தால் தனலாபம் பல வழியில் வந்து சேரும். பல வழியில் தனலாபம் அப்படின்றது உறுதி. நேர் வழியோ குறுக்கு வழியோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பண லாபங்கள், பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய அளவு ஒரு கமிஷன் லாபம் பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும் போது ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் போன்றவங்க பண்ணுறவங்களாம், அதாவது கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் பெருத்த லாபமும் கிடைக்க போது இந்த வருடத்தில். மேலும் மிக முக்கியமாக இந்த மே மாதம் முதல் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், மறையும். ஸோ திருமண வாழ்க்கை, இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை எதிர்பார்க்கணும்னா அந்த திருமண வாழ்க்கை அமைந்து தீரும். சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேது பெயர்ச்சி. ஸோ ராகு பெயர்ச்சி அடைகிற அதே நாளில் கேதும் பெயர்ச்சி அடைவார். அந்த கேது உங்களுடைய மேஷத்திற்கு ஆறாம் வீடான கன்னியில் இருக்கக்கூடியவர் பெயர்ச்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போது பிள்ளைகளால் ஒரு பிரச்சனை இருக்குது, காதலால் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த ரெண்டு பிரச்சனையும் உங்களுக்கு தீருதுங்க. ஸோ பிள்ளைகள் வழியில் பிரச்சனை, காதல் பிரச்சனை தீரும். இது போக அரசு வழிகளில் ஒரு பிரச்சனை. அப்போது இந்த மூன்று பிரச்சனையும் உங்களுக்கு தீருங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த மூன்று கிரக பயிற்சி இந்த மே மாதம் நடைபெறுவது மூலமாக உங்களுக்கு இந்த மூன்று விஷயங்களிலும் நன்மைகள் நடப்பது உறுதி. வாழ்க்கையில் வாய்ப்புகள் ஒரு சில நாட்கள் தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த மே மாதம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்கப்போது, விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.